என்ன இதை எப்படி விமர்சனம் பண்ணாமல் இருக்கணும்? நீங்கள் சொல்லுங்கள். ஏதாச்சும் சரி ஏ கொஞ்சம் இருக்க சொல்லுப்பா அவரை. சரி, கொஞ்சம் இருக்க சொல்லுப்பா. கலைஞருடைய பார்ட்டின்னு நினைக்கிறேன், ஸ்டாலினுடைய பார்ட்டி. கலைஞர் பார்ட்டியாக இருந்தால் சொல்ல மாட்டார்.
தைரியமான கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வாரீங்க. இந்த மாதிரி தைரியமான கருத்துக்களை சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து அமலாக்கத்துறையை வச்சு பயன்படுத்துறாங்கன்னு ஒரு இது இருக்கு. அது உங்க பையன் எதுவும் இருக்கா சார்?
அமலாக்க ஏங்க, எங்களுக்கெல்லாம் மடியில் கணமில்ல, வடியில் பயம் இல்லை தலைவா. இதெல்லாம் நான் இன்னொன்று சொன்னால் ஜெயிலே எங்களுக்காக கட்டப்பட்டது. ஜெயிலே வெள்ளைக்காரனே வெள்ளைக்காரனே இந்த சட்டம் கொண்டு வந்ததே எங்கள் எதிர்த்து தான். வாய்ப்புட்டு சட்டம் கொண்டு வந்தது எங்களை எங்கள் சமுதாயத்துக்கு. அதனால் இப்போ இல்லைங்க, இப்போ ரெண்டாக சுச்சிப்பி. ஆனால் அண்ணாவை அழகிரி ஆனாவை எதிர்த்தே அரசியல் பண்ணுவேன், உங்களுக்கு தெரியும். நான் ஆனாவை எதிர்த்தேன். எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தார். இங்கே மதுரையில் பார்த்தா சொக்கநாதர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் காட்டில் தனக்கு அவருக்கு தான் செல்வாக்குன்னு திமுக துதிபாடிகள், அண்ணனுக்கு துதிபாடிகள் இருந்தாங்க அண்ணன் அழகிரிக்கு. இன்றைக்கி அவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியாது. அண்ணன் வளர்த்து விட்டார், எனக்கு ஓடி போயிட்டாங்க. அது வேற. அவங்க பசையை தேடி போயிட்டாங்க. அவங்க எல்லாம் பார்த்தா எனக்கு ஆ ஊன்னுவாங்க. கூட இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் இந்த நாங்கள் பணங்காட்டுனார், இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்னு நான் சொன்னுவேன். இது என்ன சுச்சுப்பி, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுவோமா? அது இல்லை.
சார் இந்த சார் இந்த பாஜக
நலத்திட்டம் என்ன சொன்னீங்களே,
திமுகவுடைய நலத்திட்டங்களை அவதூறு விமர்சனம் செய்யறாங்க. அவதூறு குதிரையில அதிமுக பயணிக்குது அப்படின்னு.
உண்மையிலே சொல்கிறேங்க, திராவிட முன்னேற்ற கழகம் நல்லதை செய்தால் வரவேற்க நாங்கள் காத்திருக்கோம். யார் செய்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும். என்ன செஞ்சுருக்காங்க? அனைவருக்குமான ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்ப மகளிருக்கும் குடும்ப அட்டைதாரருக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுப்போம்னு சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில். நகைக்கடன் யாராச்சும் தள்ளுபடி பண்ணுங்கன்னு மக்கள் கேட்டாங்களா? கோரிக்கை வச்சாங்களா? கோரிக்கை வைக்கலையே, கோரிக்கை வைக்கலை. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க? நகைக்கடன் கூட்டுறவு வங்கியில் வைங்க வைங்க, நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாற்பத்தெட்டு லட்சம் பேர் வச்சாங்க. கடைசியில் எவ்வளோ பேர் தள்ளுபடி பண்ணாங்க இந்த அரசாங்கம்? பதிமூணு லட்சம் பேருக்கு தான் தள்ளுபடி பண்ணாங்க. அது முறையாக கூட்டுறவு வங்கிகளுக்கு நிதி கொடுக்கல, அரசு நிதி கொடுக்கல. தள்ளுபடி பண்ண தொகையை நிதி கொடுக்கணும். இதனால் வங்கிகளாக இன்றைக்கி நஷ்டத்தில், நாங்கள் லாபத்தில் நடத்தியிருந்தோம், இவங்க நஷ்டத்தில் கொண்டு போகிறாங்க. இன்றைக்கி மாவட்ட வங்கி, இன்றைக்கி கூட்டுறவு வங்கி, தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்கள்லாம் எங்கள் காலத்தில் பொற்காலமாக இருந்துச்சு. இந்த காலத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரம் இழந்து கொண்டு இருக்கிறது. அந்த கூட்டுறவு பணியாளர்களுக்கும் சம்பள உயர்வு அவங்க கேட்குற உதவிகளை செய்யலை. நாங்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். ஏதாச்சும் நான் தான் அந்த துறையின் அமைச்சராக, யாராச்சும் ஒரு போராட்டம் நடத்தினாங்களா? கூட்டுறவு சங்க ஊழியர் போராட்டம் நடத்தினாங்களா? தொழிலாளர் போராட்டம் நடத்தினாங்களா? அலுவலர் போராட்டம் கேட்காம அள்ளி கொடுத்தவர் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அள்ளி கொடுத்தாங்க. அஞ்சு சதவீதம் ஏழு சதவீதத்தில் இருபது சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதம் வரை சம்பள உயர்வு. அனைத்து வங்கிகளும் நஷ்டத்தில் இருந்த மாவட்ட வங்கிகள்லாம் இன்கம் டேக்ஸ் கட்டுற அளவுக்கு கொண்டு வந்தோம். எல்லா வங்கிகளும் ஆன்லைன் வர்த்தகத்துக்கு கொண்டு வந்தோம். கம்ப்யூட்டர் மயமாக்கணும். தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் எல்லாமே கம்ப்யூட்டர் மூலமாக ஆக்கி அது ஆன்லைன் கொண்டு வர்றதுக்கான அத்தனை நடவடிக்கை எடுத்தோம். இதனால் நிதி ஆதாரம் பெற்றோம். எங்கள் காலத்தில் அந்த கூட்டுறவு வங்கியில் முதல்ல ஒரு காலத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு கூட்டுறவு வங்கியில் நம்ம டெபாசிட் செஞ்சால் ஒரு நம்பிக்கையாக இருக்குன்னு சொல்லி மக்கள்லாம் எங்கள் கூட்டுறவு வங்கியில் அதிகமாக நான் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அறுபதனாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு வங்கியில் இருந்தது டெபாசிட். இதெல்லாம் வாங்கி கொடுத்தனால தான் பயிர்க்கடன் இன்றைக்கி கொடுக்குறாங்க திமுக. அப்போ இதை நாங்கள் விமர்சனம் பண்ண மாட்டோமா? அரசாக கொடுக்குது பயிர்க்கடன். கூட்டுறவு வங்கியிலிருந்தும் மத்தியிலிருந்தும் நபார்டில் இருந்தும் நிதி பெற்று நபார்டில் ஒன் தேர்டு கொடுப்பாங்க. மத்திய கூட்டுறவு வங்கியில் மாவட்ட கூட்டுறவு வங்கியிலிருந்து தான் நிதி பெற்று இந்த ஒவ்வொரு ஆண்டும் அந்த ரேஷியோ பிரார்த்தனை இவங்க ஒன்றும் கூட கொடுக்கல. ஒவ்வொரு தடையும் பார்த்தீங்கன்னா பயிர்க்கடனுக்கு அந்த விகிதாச்சாரம் கூடும், பயிருடைய கொடுக்குற கடன் விகிதாச்சாரம் கூடும். அந்த கூட்டத்தில் தான் கொடுக்குறாங்க ஒழிய புதிதாக ஒன்றும் அள்ளி கொடுக்கல. எவ்வளோ வரு வருது, எவ்வளோ கொடுத்தாங்க, எவ்வளோ வருது, எவ்வளோ வருகிறன்றது அதை சொல்லணும். அப்போ இதை விமர்சனம் பண்ண மாட்டோமா? சரி, இவங்க கொண்டாந்து திட்டாங்க. சரி, கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணாங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான கல்வி கடன் ரத்து, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் கல்வி கடன் ரத்துன்னு சொல்கிறாங்க. என்ன இதை எப்படி விமர்சனம் பண்ணாமல் இருக்கணும்? நீங்கள் சொல்லுங்கள். ஏதாச்சும் சரி ஏ கொஞ்சம் இருக்க சொல்லுப்பா அவரை. சரி, கொஞ்சம் இருக்க சொல்லுப்பா. கலைஞருடைய பார்ட்டின்னு நினைக்கிறேன், ஸ்டாலினுடைய பார்ட்டி. கலைஞர் பார்ட்டியாக இருந்தால் சொல்ல மாட்டார். அதே ஆமாம், ஸ்டாலினுடைய பார்ட்டி. அவருக்கு எரிச்சலில் பேசுகிறார். இப்போ என்னென்ன வெயில் வேறு இருக்குல்ல. இப்போ என்னென்னா சொல்கிறது என்னன்னா, நாங்கள் தேவையற்றதை விமர்சனம் பண்ண மாட்டோம். அவங்க ஏதோ அதே மாதிரி தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், பெண்களுக்கான ஒரு வந்து வந்து மூன்று சக்கர வாகனம் கொடுத்தார் எங்கள் எங்கள் பொதுச் செயலாளர். ஒரு பவுன் தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், மடிக்கணி நிறுத்திட்டாங்க. அப்போ இதை சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? எப்படி விமர்சனம் பண்ணாமல் இருக்க முடியும்? அதனால் நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம்னா நியாயமான முறையில் தான். திமுகவை தவறாக முறையில் நாங்கள் விமர்சனம் பண்ணல, உண்மையை தான் எடுத்துரைக்கிறோம். வாங்க.